உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பத்திரிகை செய்தித்தாள்களில் தமிழ்நாடு அரசு ரூபாய் 5000 ரூபாய் தொகுப்புடன் தமிழ்நாடு அரசு தமிழக முதலமைச்சர் வழங்குவதாக அறிவித்திருக்கின்றனர். அதை பொறுத்து இன்னைக்கு பார்க்கும்போது தமிழக முதலமைச்சர் என்ன அறிவித்திருக்காருன்னா, 5000 ரூபாய் இந்த மாசத்துல இருந்து அடுத்த மாசம் நாங்க பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் கொடுக்க போறோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. என்ன காரணத்துக்காக இப்ப தமிழ்நாடு அரசு அறிவிக்கணும்னு பார்த்தோம்னா, முக்கிய காரணமாக தேர்தல் நெருங்குதுன்னு நம்ம பார்க்க முடியுது. அதை காரணமா வச்சு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிச்சா, தமிழ்நாடு அரசு எதற்காக இந்த 5000 ரூபாய் என்பதை தெளிவா அந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். 5000 ரூபாய் அறிவிச்சிருக்கா, 2000 ரூபாய் அறிவிச்சிருக்கான்னு பார்க்கும்போது 2000 ரூபாய் தமிழ்நாடு அரசு கூடுதலாக 2000 ரூபாய். எதற்கு இந்த 2000 ரூபாய் என்றால், இப்ப அறிவிச்சிருக்குன்னா தேர்தல் சமயத்துல அறிவிக்க முடியாது. நீதிமன்றங்களும் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளும் அதே போன்ற எதிர்கட்சிகளும் கேள்வி கேட்க நேரிட்டால் அதை தமிழ்நாடு அரசு பொறுத்துக் கொள்ள முடியாததால் இப்பவே ஓட்டுக்கு பணம் கொடுக்குற மாதிரி திமுக அரசு வந்து 5000 ரூபாய் அறிவிச்சிட்டாங்க. நாங்க சேர்த்த 5000 ரூபாயை இப்பயே வங்கி கணக்குல செலுத்துறோம் தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியா பேசியிருக்காரு இன்னைக்கு.
எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை காரணம் காட்டி அடுத்த 3 மாதத்துக்கு இந்த மகளிர் உரிமை தொகையை நிறுத்த சூழ்ச்சி செய்கிறதா தகவல் வருது. இது வச்சு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரவும் சிலர் முயற்சி செய்வதாக செய்திகள் வருது. 1,31,00,000 மகளிர் உழைப்பை அங்கீகரிக்கிற இந்த திட்டத்தை 3 மாதம் நிறுத்தி வச்சா நீங்கள் எவ்வளவு சிரமங்களுக்கு ஆளாவீங்கன்னு உங்கள் வீட்டில் ஒருத்தனா இருக்கக்கூடிய எனக்கு நல்லா தெரியும். கடும் வெயிலில் வேலைக்கு போக கஷ்டமான கோடை காலத்தில் இந்த தொகை நிறுத்தப்பட்டால் உங்களுக்கு எவ்வளவு வலி ஏற்படும்னு என்னால் உணர முடியுது.
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மருத்துவத்திற்கும் கல்விக்கும் இந்த பணம் உங்களுக்கு தேவைப்படும், நீங்க வந்து இதை சேமிங்க, சேமிச்சு வச்சு வருங்காலத்துல வந்து அடுத்த முறையும் திராவிட மாடல் அரசு அமையும் போது நீங்க வந்து கூடுதலாக 2000 ரூபாய் அறிவிக்கப்படும் என்று அடுத்த திராவிட மாடல் அரசு அமையும் போது 2000
இந்த தொகையை வச்சு அன்றாட வீட்டு செலவுகள், குடும்பத்தில் ஏற்படும் மருத்துவ செலவுகள், குழந்தைகளுக்கான கல்வி செலவுகள் என பல அத்தியாவசிய செலவுகளை மகளிர் தாங்களே நிறைவு செய்ய இந்த திட்டம் வழிவகுத்துச்சு. நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு மாத்திரை வாங்கி கொடுக்க முடியுமா? குழந்தைகள் தேர்வு எழுதுகிற காலத்தில் அவங்களுக்கு உணவு கொடுப்பதிலிருந்து தேவையான கல்வி செலவுகளை செய்ய முடியுமா? திராவிட மாடல் 2.0 ஆட்சி காலத்தில் உங்களுடைய உரிமை தொகை 2000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும்.
ரூபாய் நாங்க மாசம் மாசம் 2000 ரூபாய் கொடுப்போம். 1000 ரூபாய்க்கே இவங்க திணறாங்க, ஆனா 2000 ரூபாய் கொடுப்போம்னு இந்த அளவுக்கு பேசுறாங்க. மக்களுக்கு தான் புரியலையா, நமக்கு புரியலையா என்னன்னு தெரியல. மக்கள் இன்னும் ஒரு மன நோயில இருந்து இருக்காங்களா என்ன? இந்த அரசு வந்து திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், திமுக வந்து ஆண்களுக்கு இலவச பேருந்துன்னு அறிவிக்குது, இந்த சைட்ல பார்த்தோம்னா திமுக வந்து நாங்க மகளிருக்கு இன்னும் 2000 ரூபாய் கொடுப்போம் அப்படிங்குது. வருஷ வருஷம் போட்டி போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் இலவசங்களை அறிவிச்சு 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 சொல்லும் போது எனக்கு ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வரும்போது குன்ற தொழிலாளிகள் என்ன சொல்றாங்கன்னா, என் நாட்டை நாசமாக்கும் சொல் இலவசங்கிறாரு. அப்படி பார்க்கும்போது எல்லாரும் சொல்றாங்க இலவசங்களால் தான் இந்த மண்ணில் நாசமானது, அனைத்து மக்களின் வாழ்வாதாரங்களும் பார்க்கும்போது இலவசங்களால் தான் இந்த மண் நாசமானது. கல்வி உரிமை இங்க இல்ல, அடிப்படை மருத்துவ உரிமை இல்ல, சுகாதாரமான நல்வாழ்வு இல்ல, இங்க வந்து தூய குடிநீர் இல்ல, இங்க பொருளாதார வளர்ச்சி இல்ல, எதுவுமே இல்ல. இங்க வந்து ஒரு அடிப்படை தேவையான மூன்று விஷயங்கள், கல்வி, மருத்துவம், தூய குடிநீர், இது வந்து இல்லாத நிலை இன்னைக்கு தமிழ்நாட்டில் உருவாகிட்டு. பல கிராமங்களில் இன்னைக்கு தண்ணீரை வாங்கி கேன்களில் வாங்கி குடிக்கும் நிலை தான் தமிழ்நாட்டில் உருவாகுது. அதே போல பல கிராமங்களில் மருத்துவ வசதியே இல்லை. தமிழ்நாட்டில் 12,000க்கும் மேற்பட்ட பஞ்சாயத்துகள் இருந்தாலும் கூட இதில் சுமார் 8,000க்கும் மேற்பட்ட பஞ்சாயத்துகளில் அடிப்படை வசதியான மருத்துவ வசதிகளே இல்லை. ஆனா முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நான் 1000 ரூபாய் தரேன், அது மூலமா நீங்க மருத்துவம் பாத்துக்கோங்க, நான் 1000 ரூபாய் தரேன், அது மூலமா உங்க பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டிக்கங்க, நான் 1000 ரூபாய் தரேன், அது மூலமா நீங்க 60 ரூபாய்க்கு கேன் வாங்கிக்கோங்க அப்படின்னு முதலமைச்சர் பேசுறாரே தவிர, ஆனா இங்க அடிப்படை வசதியை தமிழ்நாடு அரசு மாறி மாறி இருவரும் திராவிட கட்சிகளும் ஆண்டதை சரி பண்ணிச்சான்னு கேட்டா இன்னைக்கு வரையும் சரி பண்ணல. ஏன் சரி பண்ணலன்னு கேட்டா, சரி பண்ணிட்டா நீ திரும்ப திரும்ப வந்து நிக்க மாட்டியே என்கிட்ட, நான் உன்னிட்ட கொள்ளை அடிக்க முடியாது, மணல் கொள்ளையா இருக்கட்டும், ஆத்து மணல் கொள்ளையா இருக்கட்டும், கனிம வள கொள்ளையா இருக்கட்டும், அதே போன்ற கொலை, கொள்ளை, சாதி அழிவு, எத்தனையோ விஷயங்கள் தமிழ்நாட்டுல நடக்குது, இதெல்லாம் நான் பண்ண முடியாது அப்படின்னு தமிழ்நாடு அரசு இருவரும் திராவிட கட்சிகளும் வருத்தப்படுது. திமுகவும் அதுதான் பண்ணுது, அதிமுகவும் தான் பண்ணுது. திமுக இந்த வருஷம் 2026ல இலவசங்கள் நிறைய அறிவிக்கும், அதிமுக ஏற்கனவே அறிவிச்சிருச்சு, இரண்டு கட்ட இலவசங்கள் நிறைய அறிவிச்சிருக்காங்க. பார்க்கும்போது இருவரும் திராவிட கட்சி, நம்ம ஒரு தமிழ் சிந்தனையாளரா என்ன சொல்லணும்னா, மக்களுக்கு இங்க அடிப்படை தேவையானது கல்வி, மருத்துவம் தான். மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையிலும் அதிகபட்சமா 60 விழுக்காடு, 60% 60 விழுக்காடு கல்வியிலையும் மருத்துவத்திலையும் செலவு செய்யறாங்க. கல்வியிலையும் மருத்துவத்திலையும் தனியாரை நோக்கி போறாங்க. மருத்துவம் வந்து தனியாரை நோக்கி போறாங்க. ஆனா இங்க உள்ள அமைச்சர்கள், இங்க உள்ள எம்எல்ஏக்கள், இங்க உள்ள முதலமைச்சர்கள் யாராவது அரசு மருத்துவமனையில படுக்கிறாங்களா கேட்டா இல்ல. இங்க அடிப்படை விஷயமே தப்பா இருக்கு. இங்க வந்து மருத்துவ வசதியே இல்ல. 38 மாவட்டங்கள், 38 மாவட்டங்களிலும் அடிப்படை மருத்துவமே இங்க இல்ல. தலைமை மருத்துவமனைன்னு இயங்குது, ஆனா வந்து அவங்க மருத்துவம் பார்க்கறது டாக்டர் இல்லைங்கிறாங்க. அந்த மாதிரி விஷயம் தான் இன்னைக்கு வருது. ஆனா தனியார் மருத்துவமனையில இன்னைக்கு வந்து 1.5 லட்ச ரூபா, 1 லட்ச ரூபா விட்டு இதய நோய் பாதிப்பா இருக்கட்டும், கேன்சரா இருக்கட்டும், எது இருந்தாலும் 1 லட்ச ரூபா கொடுத்தா உடனே லென்ஸ் வச்சு உடனே இது பார்த்து அந்த கருவிகள்லாம் வச்சு உடனே செக் பண்றாங்க. ஆனா பணம் வேலை செய்யுது அந்த இடத்துல. பணம் தான் இங்க முக்கிய கூறுகளா இருக்கு. ஆனா வந்து நான் 1000 ரூபாய் தரேன், அது மூலமா வந்து ஒரு ஒரு மருத்துவத்தை பார்க்க முடியுமா கேட்டா அவன் பல கோடி ரூபாய் இதுல கொள்ளையடிக்கிறான். நான் இந்த வாட்டி குடுக்குற மாதிரி குடுக்குறேன், அடுத்த வாட்டியும் 2000 ரூபாய் நான் குடுக்குற மாதிரி குடுக்குறேன், ஆனா பால் விலையை ஏத்துவேன், காய்கறி விலையை ஏத்துவேன், அத்தியாவசிய பொருட்கள் எல்லா விலையும் நான் ஏத்துவேன், மின் கட்டணத்தை ஏத்துவேன், நானும் உனக்கு இலவசம் கொடுப்பேன். நாட்டின் கடன் மதிப்பு எவ்வளவு தெரியுமாங்க? யாரு எந்த மக்களுக்காவது தெரியுமா? இன்னைக்கு நாட்டின் கடன் மதிப்பு 10 லட்சம் கோடியை தொட்டுருச்சு.
திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இன்னைக்கு எடப்பாடி பீரியடு வரையும் தமிழ்நாட்டின் கடன் மதிப்பு 4 லட்சம் கோடியா இருந்துச்சு. ஆனா ஸ்டாலின் 2021 தமிழக முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் தான் சொல்லிக்கிறாரு. அவர் சொன்னது போல 2021 இருந்து இன்னைக்கு 2026 மார்ச் மாசம் வரையும் கணக்குப்படி பார்த்தோம்னா 5 லட்சம் கோடி, 5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. எதுக்கு வாங்கினாங்க? கல்வியை சரி பண்றதுக்கு வாங்கினாங்களா? பல கிராமங்களில் இன்னைக்கு அடிப்படை வசதிகளே இல்லை கல்வியில. பல ஆரம்பம் முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இங்க உள்ள பள்ளிக்கூடங்களில் அடிப்படை கழிப்பறை கூட இல்லை. இந்த வசதிகள்லாம் செய்து கொடுக்கறதுக்கு கடன் வாங்கினாங்களா என்று கேட்டா இல்ல. மருத்துவ வசதி செய்யறதுக்கு கடன் வாங்கினாங்கன்னு கேட்டா இல்ல. தூய குடிநீரை நாங்க இலவசமா தரமா கொடுத்துட்டோம்னு சொன்னாங்களான்னு கேட்டா எதுவுமே இல்லை. ஆனா இலவசங்கள் தான் அறிவிக்கிறாங்க. மக்கள்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டே திரும்ப திரும்ப மாறி மாறி இந்த திராவிட கட்சிகளுக்கு வாக்களிப்பதால் நம் இலவசங்களையே பெற்றுக்கொண்டு இங்க நம்ம வாழ்வாதாரமும் உயராது. அதே இலவசங்களையே பெற்றுக்கொண்டு நம்மளை அடிமையாகவே வைத்திருக்கிறார்கள் இந்த இருவரும் திராவிட கட்சிகள். மக்கள் கொஞ்சம் சிந்திக்கணும்னு நான் விரும்புறேன். ஏன் திரும்ப திரும்ப இதை சொல்றோம்னா, அவங்க 10 லட்சம் கோடி கடன், ஸ்டாலின் பீரியட்ல மட்டும் 10 லட்சம் கோடி கடன். ஏன் இந்த 10 லட்சம் கோடி இது யார் அடைப்பான்னு கேட்டா யாரும் அடைக்க போறதில்லை. அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர் மீதும் இந்த 1 லட்ச ரூபா 1.5 லட்சம் ரூபா, இந்த 10 லட்சம் கோடியில 1.5 லட்சம் ரூபா அவங்க தலைமையில சுமத்துறாங்க. இவ்வளவும் நடக்கும் போது இது திரும்ப திரும்ப இந்த திராவிட கட்சிகள், இருவரும் திராவிட கட்சிகளுக்கே மக்கள் வாக்கு செலுத்துவது மிகப்பெரிய குறைவு. இப்ப ஸ்டாலின் அறிவிக்கிறாரு, மீண்டும் திராவிட மாடல் அரசு அமைந்தால் 2000 ரூபாய் நாங்க கொடுப்போம். ஏன் 2000 ரூபாய்? என்னத்துக்கு 2000 ரூபாய்? நீ தரமான கல்வியை கொடு, தரமான மருத்துவத்தை கொடு, தரமான குடிநீரை கொடு, தரமா எனக்கு வேலை கொடு, நான் சம்பாதிச்சுக்கிறேன் நான் அப்படின்னு ஸ்டாலின் நினைக்காத சொல்றாரா? படிக்கிற பிள்ளைகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்கிறாரு. அது இன்னைக்கு அரசு திட்டமா இருந்தாலும் வாங்க வேண்டிய நிலைமையில தான் கல்வி மாணவர்கள் இருக்கிறாங்க. கல்வி கடனையே இங்க அடைக்க வேண்டிய நிலை இங்க இல்லை. இவங்க தான் சொன்னாங்க, ஆட்சிக்கு வந்தா நாங்கள் கல்வி கடனை ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பல லட்சம் மாணவர்களையும் தாலி எரித்து ஏமாத்திறாங்க சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது இங்க வந்து அடிப்படை தேவைகளை இங்க எதுவுமே பூர்த்தி செய்யல. 1000 ரூபாய் கொடுக்குற மாணவர்களுக்கு படிச்சு முடிச்சா வேலை கொடுப்பியா என்று கேட்டா அதுக்கு கேள்வி இல்லை. படிச்சு முடிச்சா வேலை கொடுப்பேன்னு நீ கேட்காத. ஆனா வந்து இங்க 1000 ரூபாய் கொடுக்குறேன் வாங்கிக்க, அவ்வளவுதான். மகளிர்களுக்கு, படிக்கிற பெண்களுக்கு 1000 ரூபாய் நான் கொடுக்குறேன். இதுதான் இங்க திட்டமா இருக்குது தவிர இங்க அடிப்படை இதே தெரியல. அதுதான் முன் வச்சுட்டு வருது. தமிழ் தேசியத்தின் வழியில நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து முன் வச்சுட்டு வருது அடிப்படை அரசியல் மாற்றம். இங்க வந்து அடிப்படையே தப்பா இருக்கு. எல்லாத்தையும் நாங்க வெள்ளடிக்க வந்தவர்கள் அல்ல. ஒரு கட்டடத்துக்கு நாங்க வெள்ளடிச்சு புதுசா வந்தவர்கள். அந்த கட்டடத்தை இடிச்சிட்டு புதிய கட்டடம் கட்ட வந்த ஒரு புரட்சியவாதிகள் என்று நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து சொல்லிட்டு வருது. அப்படி பார்க்கும்போது இந்த மண்ணுல இறுதி வாய்ப்பா இருக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். என்ன சொல்றாங்கன்னா, அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கல்வியை இங்க வந்து ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை, உயர்கல்வி முதல் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இங்க வந்து இலவசங்களா இருக்குது. ஆனா தரம் உயர்த்தப்படல. இங்க வந்து பணக்காரர்கள் தனியார் பள்ளியை நோக்கி போகிறார்கள். ஆனா ஏழை எளிய மக்கள் இங்க வந்து கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தை போய் போனாலும் கூட அங்க வந்து அடிப்படை வசதிகள் இல்லை. எல்லோருக்கும் ஒரு சமமான கல்வியாக இங்க உருவாக்குவதற்கு எனக்கான ஒரு வாய்ப்பை கொடுங்கள் என்று அண்ணன் சீமான் கேட்கிறாங்க. ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை நான் வந்து உலகத்தரத்துக்கு நான் கொடுப்பேன்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க. அதே போல மருத்துவத்தையும் சொல்றாங்க. மருத்துவம் வந்து இங்க ஒரு மகத்தான சேவை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை நாம் தமிழர் கட்சி சொல்கிறது. அதை கொள்கை முழக்கமா வச்சுட்டு என்ன சொல்லுதுன்னா, இங்க வந்து அடிப்படை மருத்துவம் ஊராட்சியிலிருந்து நகராட்சி முதல் அப்படி பார்க்கும்போது எம்எல்ஏ இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், எல்லோரும் அரசு மருத்துவமனையில் தான் சிகிச்சை எடுக்க வேண்டும் என்று சட்டம் கொண்டு வருவேன். அப்படி கொண்டு வந்தால் என் மருத்துவமனை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அரசு மருத்துவமனை தரம் உயர்ந்து விடும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க. இது ஒரு நல்ல கேள்வியா தான் இருக்கு. இப்படிலாம் சொல்ற ஒரு ஆளுகிட்ட வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. திரும்ப திரும்ப நமக்கு தோத்து தான் இருக்கிறாங்க. அதே போல தூய குடிநீர் கடைக்கோடி கிராமத்திலிருந்து நகராட்சி முதல் இன்னைக்கு வந்து குடிநீர் வந்து விற்பனைக்கு வந்து விட்டது. தண்ணீருக்கு மாநாடு போட்ட ஒரு அரசியல் கட்சி இருக்குன்னா இந்தியாவிலேயே நாம் தமிழர் கட்சி தான். ஆனா பல பேர் இங்க கேலி செஞ்சாங்க. நான் படிக்கும் கல்லூரியில் கூட இங்க கேலி செஞ்சாங்க, என்ன தண்ணீருக்கு தான் மாநாடு போடுறாரு, தண்ணிக்கு என்ன ஓட்டா இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. ஆனா தண்ணிக்கு ஓட்டு இல்லை, தண்ணிக்கு நம்ம குடிக்கிற தண்ணிக்கு நமக்கு உயிர் இருக்கு. தண்ணி குடிக்கலைன்னா நம்ம செத்துருவோம். சோறு தண்ணி குடிக்கலைன்னா நம்ம செத்துருவோம். இங்க நம்ம வாழ்றதுக்கு அர்த்தமே இல்லை. தண்ணீர் ஒரு முக்கியமான தண்ணீர். அந்த தண்ணீர் வந்து இன்னைக்கு தரமா இருக்கான்னு கேட்டா இல்ல. அந்த தண்ணீர் வந்து இந்த கிலோ இன்னொன்னு கிலோ இந்த இந்த மாதிரி நிறுவனங்களால் விற்பனைக்கப்பட்டு இருக்கிறது தண்ணீர். அந்த தண்ணீரை தண்ணீர் விற்பனைக்கு அல்ல, அதை தடை செஞ்சிருவேன். கடைக்கோடி ஊராட்சியிலிருந்து நகராட்சி முதல் தண்ணீரை நான் வந்து இலவசமா தரமா கொடுப்பேன். இங்க உள்ள சாலைகளை நான் மேம்படுத்துவேன். இந்த மாதிரி சொல்ற கொள்கை சார்ந்து நிற்கின்ற தமிழ் தேசியத்தின் வழியில கொள்கை சார்ந்து நிற்கின்ற ஒரு அரசியல் கட்சிக்கு நாம் வாக்கு செலுத்த வேண்டும். திரும்ப திரும்ப மக்கள் இந்த திராவிட கட்சிகளுக்கு மாத்தி மாத்தி திமுக அதிமுக திமுக அதிமுகன்னு இந்த பேரம் பேசுகின்ற மக்களை கொள்ளையடிக்கின்ற சாராய வியாபாரிகள் இவர்கள். இவர்கள் எப்படி சொல்றதுன்னா, இவங்க தான் சாராயத்தை காய்ச்சுறவங்களே, சாராயத்தை காய்ச்சுறவங்களும் இவங்க தான், சாராயத்தை விற்கிறவங்களும் தான். ஆனா திரும்ப திரும்ப இந்த இவங்களுக்கே வாக்கு செலுத்தி மக்கள் ஏமாறாதீர்கள். ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள். இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாய்ப்பு அளிங்கள். நன்றி, வணக்கம். அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். அனைத்து உறவுகளுக்கும் நன்றி.